அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். விவரமற்ற, விவேகமற்ற, சுயநலம் மிகுந்த கெட்ட குடிமக்கள்தான் கேடான அரசை உருவாக்குகிறார்கள் என்று அரிஸ்டாட்டில் கூறியுள்ளார். பிளாட்டோ அரசியல் விஞ்ஞானத்தை அறயியலின் ஒரு பிரிவு என்றே கூறினார். மகாத்மா காந்தியும் சமயம் இல்லையேல் அரசியல் இல்லை என்று கூறியதிலிருந்து அறயியல் வாழ்வியலுக்கு நெருக்கமானதென்பது புலனாகும். காரல் மார்க்ஸ் கூற்றுப்படி பொருளியலின் சக்திகளின் வழியே அரசியல் நிலைமைகள் ஏற்படுகின்றன. பொருளியல் மாற்றத்துக்காக மக்கள் அறவழி மீறுவதன் விளைவாகத்தான் நிலையான நல்லாட்சிகளை நிலைநிறுத்த முடிவதில்லை. குடிமக்கள் ஆளுமையாளர்களை அவதூறு பரப்பாமல் தங்களுடைய அறியாமையை அறிந்து அறவழி நடந்தால் எந்த ஒரு கேடான அரசையும் நல்லரசாக்கலாம். அரிஸ்டாட்டிலின் கூற்றும் இதுதான். அரசியலின் கடமைகள், கடமைகளின் வகைகள், கைண்ட்ஸ் ஆஃப் ஆப்ளிகேஷன் 4 வகைப்படும். 1. அறநெறி கடமை, மாரல் ஆப்ளிகேஷன். 2. சட்ட விதிகளின் கடமை, லீகல் ஆப்ளிகேஷன். 3. ஐயமற்ற கடமைகள், பாசிட்டிவ் ஆப்ளிகேஷன். 4. ஐயப்பாடான கடமைகள், நெகட்டிவ் ஆப்ளிகேஷன். இது அரசியல் முக்கியமான மனிதனின் வாழ்வியலின் வளப்படுத்தும் நல்லொழுக்கத்தை கொண்ட கடமைகளின் சாராம்சமாகும். மக்கள் கடமைகளை உணர்ந்து தன்னுடைய பயணத்தை சீரும் சிறப்புமாய் சிந்தித்து செயல்பட்டால் நல்ல அரசை நிறுவ முடியும். அதற்கு மக்கள்தான் முதலில் மாற வேண்டும். கடமைகளை கைக்கொண்டு வாழ்வியலை வளமாக்க முயற்சிக்க வேண்டும். ஆம் சொந்தங்களே, இந்த கடமைகளின் விரிவாக்கத்தை அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயத்தை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.